ஆடிப்பட்டத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில, அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில நம்மளுடைய இயற்கை விவசாயிகள் சேர்ந்து விதை திருவிழா பண்றாங்க. வந்தவாசியில இது முதல் தடவைங்க. இந்த விதை திருவிழாவுக்கு நீங்க எல்லா குடும்பத்தோட வரணும். அது எங்க எல்லாருடைய ஆவல். இந்த விதை திருவிழால பாரம்பரிய நெல் ரகங்கள், அதோட விதைகள் எல்லாமே கிடைக்கும். காய்கறி விதைகள், பாரம்பரிய நாட்டு காய்கறிகள் அதோட விதைகள் எல்லாம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம விளக்கு பொறி உள்ளிட்ட எல்லா விதமான உபகரணங்களும் கிடைக்கும். இரண்டாவது டெல்டாவா உருவாகி வரக்கூடிய இந்த திருவண்ணாமலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களும் வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதியிலிருந்து விவசாயிகளை நாங்க பெருமளவு எதிர்பார்க்கிறோம். இது அனுமதி இலவசங்க. காலையில 9 மணியில இருந்து சாயந்தரம் 4 மணி வரையிலும் சிறுதானிய உணவு இருக்குங்க. சுவையான சிறுதானிய உணவு இருக்கு. இந்த மாதிரி விழாக்கள்ல நம்ம ஏன் கலந்துக்கணும் விதை திருவிழால அப்படின்னு சொன்னா, நிறைய அனுபவ விவசாயிகளை நம்ம நேர்ல பார்க்க ஒரு வாய்ப்பு இருக்கும். அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், அதை எப்படி சரி பண்ணணும், இதெல்லாம் நம்ம கத்துக்க ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். நிறைய தரமான விதைகள் வச்சிருக்கக்கூடிய விற்பனையாளர்களை நேர்ல பார்த்து அவங்களோட முகவரி எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். நிறைய உபகரணங்கள் விற்பாங்க. அதெல்லாம் நம்ம பல இடத்துல தேடி தேடி பண்றதை விட ஒரே இடத்துல இருக்கும்போது நம்ம அது கிடைக்க பெரிய வாய்ப்பா இருக்கும். வாங்க. இது மட்டும் இல்லாம பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய விளையாட்டுகள், இளவட்டக்கல் போன்ற அனைத்து வித வீர விளையாட்டுகளும் இருக்குங்க. அதனால வருகின்ற 7ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி வந்தவாசியில பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில காலையில 9ல இருந்து 4 மணி வரையிலும் அனைத்து விவசாயிகளும் வாங்க. இயற்கை விவசாயிகள் தான் வரணும் இல்ல, செயற்கை விவசாயிகளும் வாங்க. செயற்கை முறையில பயன்படுத்தி விளைவிக்கிற விவசாயிகளும் வாங்க. எல்லாரும் சேர்ந்து நம்ம முன்னேறணும், சரிங்களா? உங்க எல்லாரையும் நாங்க அந்த கூட்டத்திற்கு எதிர்பார்க்கிறோம். நன்றி.